கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் வாழ்க்கையில திருப்தி அடையாதவங்க இருக்கிறாங்க. என்னதான் நன்மைகளை கொடுத்தாலும் இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒருத்தவங்க நிச்சயம் தேவனை நன்றியுள்ள இருதயத்தோட ஆராதிக்கவே முடியாது. நன்றின்ற வார்த்தையுடைய அர்த்தம் தெரியாம நிறைய பேர் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. செய்யப்பட்ட உதவிங்க சின்னதா இருந்தாலும் அதை பெருசா பார்க்குற இருதயம் வேணும். இன்னைக்கு நாம இந்த குணத்தை ஆய்வு செய்யறதுக்கு நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாள் ஒரு ராஜா நைட்டு நேரத்துல மாறு வேஷத்துல நகர்வலம் வந்தாரு. ரெண்டு மெய்காப்பாளர்களும் அவரோட கூட போனாங்க. திடீர்னு கடுமையான மழையும் காற்றும் அடிச்சிச்சு. வானம் இருண்டு போச்சு. தடுமாற்றத்துல ராஜா காவலாளிகளை விட்டுட்டு வழி தவறி போயிட்டாரு. எங்க பார்த்தாலும் காரிருள், மழையும் காற்றும் வேற பயமுறுத்திக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச தூரத்துல ஒரு சின்ன குடிசை ஒன்று தெரிஞ்சிச்சு. அதுல இருந்து லேசான வெளிச்சமும் வந்துட்டு இருந்துச்சு. ராஜா வேகமா அதை நோக்கி நடந்தாரு. கொஞ்ச தூரத்திலேயே குடிசையை அடைஞ்சிட்டாரு. விரைவா உள்ள நுழைஞ்சாரு. அதுக்குள்ள கந்தல் ஆடை அணிஞ்ச ஒரு மனுஷனை தவிர வேற யாருமே இல்லை. ராஜா உள்ள நுழைஞ்சதும் அவன் எந்த சலனமும் இல்லாம உட்காந்துட்டு இருந்தான். மாறு வேஷத்துல இருந்தாலும் அவன் எழுந்து மரியாதை தராம உட்கார்ந்திருந்ததுல ராஜாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. ஏன்பா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ மரியாதையே இல்லாம ஒரு வணக்கம் கூட சொல்லாம உட்கார்ந்துருக்கியே அப்படின்னு சொன்னாரு. பதிலுக்கு அவன், நீ தான் என் வீட்டுக்குள்ள அடைக்கலமா நுழைஞ்சிருக்க, எதுக்கு நான் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்டான். ராஜாவால இதை தாங்கிக்கவே முடியல. அவர் எப்பயுமே நகர்வலம் போறப்போ யாருக்காவது உதவி தேவைப்பட்டா உதவி செய்யறதுக்காக ஒரு பொற்காசு மூட்டைய கையில வச்சிட்டு இருப்பாரு. அதை அவன்கிட்ட பிரிச்சு காட்டி மறுபடியும் கேட்டாரு, பாத்தியா நான் எவ்வளவு பெரியவன்றத, இப்ப எனக்கு வணக்கம் சொல்லுவியா அப்படின்னு கேட்டாரு. அவன் பதிலுக்கு, ஒரு ஏழை பக்கத்துல இருந்தும் ஒரு மூட்டை பொற்காசு நீயே வச்சிருக்கியே, உனக்கு எப்படி வணக்கம் சொல்றது அப்படின்னு சொன்னான். ராஜா ரொம்ப கோவமா ஒரு காசை அதுல இருந்து எடுத்து அவன்கிட்ட வீசி, இப்ப வணக்கம் சொல்லுவியா அப்படின்னு சொன்னாரு. காசை தொடாம அவன் சொன்னான், ஒரு மூட்டை காசை வச்சுக்கிட்டு அற்பமா ஒத்த காசை வீசுறியே, உனக்கா வணக்கம் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னான். அரசருக்கு கோவம் இன்னும் உக்கரமாயிடுச்சு. பாதி மூட்டையை அவன்கிட்ட பிரிச்சு கொட்டிட்டு சொன்னாரு, என்கிட்ட இருந்ததுல சரி பாதியே கொடுத்துட்டேன், இப்ப வணக்கம் சொல்லுவியா அப்படின்ட்டு. மெல்லிய புன்னகையோட அவன் சொன்னான், உன்கிட்ட இருக்கிற அளவுக்கு இப்ப என்கிட்டயும் இருக்கே, இப்ப நீயும் நானும் சமமாயிட்டோமே, சரிசமமா இருக்கிற உன்னை எதுக்கு மதிக்கணும்? ராஜாவுக்கு ஆத்திரம் கண்ணை மறைச்சிருச்சு. மிச்சம் இருந்த மூட்டையும் அவன்கிட்ட வீசிட்டாரு. இருந்த எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன், இப்பயாவது வணக்கம் சொல்லுன்னு சொன்னாரு. அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இப்போ உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா என்கிட்ட ஒரு மூட்டை தங்கம் இருக்குது, இப்ப நீ தான் எனக்கு வணக்கம் சொல்லணும்னு சொன்னான். ராஜா வாயடைச்சு போனாரு.
பிரியமானவர்களே, என்னதான் அள்ளி கொடுத்தாலும் மனுஷனுடைய இருதயம் திருப்தி அடையிறதே இல்லை. நிறைவடையாத மனசு உள்ளங்கையை விட சின்னது, குறைபட்டு கொள்ளாத மனசு உலகத்தை விட பெருசு. இப்படி இருந்தாதான் வாழ்வேன் அப்படின்றவங்கள எந்த காலத்துலேயும் திருப்திப்படுத்தவே முடியாது. எப்படி வேணாலும் வாழ்வேன், எந்த நிலை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றவங்கள தேவனால் பயன்படுத்த முடியும். உங்கள் வாழ்க்கையில் அவர் கொடுத்துருக்கிறத கணக்கிடவே முடியாது. நீங்கள் எதிர்பார்க்கிறத எல்லாம் கொடுத்தாலும் இன்னும் வேணும்னு நினைக்கிற மனசு வந்துடும். பவுல் அப்போஸ்தலன் நமக்கு நல்ல ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்திருக்கிறாரு. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். சிந்திப்போம், நன்றியாக இருப்போம், நிறைவாக இருப்போம். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன்னு பிலிப்பியர் 4:11 நாம வாசிக்கிறோம். நம்ம இன்னைக்கு நமக்கு கிடைச்ச நன்மைகள்ல திருப்தியா இல்லைன்னா எத்தனை நன்மை நமக்கு ஒருத்தர் கொடுத்தாலும் நாம நன்றியா இருக்கவே மாட்டோம். அதனால நம்ம நன்றி உள்ளவர்களா இருக்க நம்மளுடைய இருதயத்தை பக்குவப்படுத்துவோம். தேவனுக்கு நாம நன்றி உள்ளவர்களா வாழ்றதுக்காக ஜீவிப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.